வணக்கம். தமிழனின் சாதனை. நவதானியங்களை 9 என நிர்மாணித்த தமிழன் திசைகளை 8ஆக பிரித்தான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. திசையை 8ஆக பிரித்த தமிழன் இசையை 7ஆக கொடுத்தான். ச, ரி, க, ம, ப, த, நி. இசையை 7ஆக கொடுத்த தமிழன் சுவையை 6ஆக பிரித்தான். இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. சுவையை 6ஆக பிரித்த தமிழன் நிலத்தை 5ஆக பிரித்தான். குறிஞ்சி மலைப்பகுதி, முல்லை வனப்பகுதி, நெய்தல் கடல் பகுதி, மருதம் நீர் மற்றும் நிலம் பகுதி, பாலை வறண்ட பகுதி. நிலத்தை 5ஆக பிரித்த தமிழன் காற்றை 4ஆக பிரித்தான். தென்றல், வாடை, கோடை, கொண்டல். கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல் என்றும், தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் என்றும், மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை என்றும், வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை என்றும் குறிப்பிட்டான். காற்றை 4ஆக பிரித்த தமிழன் மொழியை 3ஆக பிரித்தான். இயல் இயற்றமிழ், இசை இசைத்தமிழ், நாடகம் நாடகத்தமிழ். இம்மூன்றும் தமிழுக்கு இணையான கூறுகள் என்பதை முத்தமிழ் என்ற கருத்து கோட்பாடு வெளிப்படுத்தி நிற்கின்றது. மொழியை 3ஆக பிரித்த தமிழன் வாழ்க்கையை 2ஆக வகுத்தான். அகம், புறம். கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை அக வாழ்க்கை, வெளியில் இருக்கும் வியாபாரம் மற்றும் சுய ஒழுக்கம் எல்லாம் புற வாழ்க்கை. வாழ்க்கையை 2ஆக வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். அதை உயிரினும் மேலாக வைத்தான். இதைத்தான் ஐயன் வள்ளுவர் 2 அடிகளில் அழகாகச் சொன்னார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.